மோன்தா புயல் இன்று மாலை அல்லது இரவு கரையை கடக்க வாய்ப்புள்ள நிலையில் ஆந்திர கடலோர பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. மேற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியில் நிலை கொண்டுள்ள மோன்தா புயல் பனிரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து அதே பகுதியில் நிலை கொண்டுள்ளது. இந்த புயல் மசிலிப்பட்டினம் ஆந்திர பிரதேசம் பகுதியில் இருந்து தெற்கு தென்கிழக்கு திசை நோக்கி நூற்று அறுபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. அதனைத் தொடர்ந்து காக்கிநாடா பகுதியிலிருந்து தெற்கு தென்கிழக்கு திசை நோக்கி இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த புயல் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து ஆந்திர கடலோர பகுதிகளான காக்கிநாடா அருகே உள்ள மசிலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் ஆகிய பகுதிகளுக்கிடையே தீவிர புயலாக இன்று மாலை அல்லது இரவு வேளைகளில் கரையை கடக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் கரையை கடக்கும் பொழுது தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்பொழுது நூற்று பத்து கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீச வாய்ப்புள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் தமிழகத்தில் செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், சென்னை மற்றும் திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களிலும், கன்னியாகுமரி, தென்காசி, திருநெல்வேலி, திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களிலும் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொழிய வாய்ப்புள்ளது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
கடந்த இருபத்தி நான்காம் தேதி வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக மாறி மோந்தா புயல் என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. இந்த புயலானது ஆந்திரா மாநிலம் காக்கிநாடா அருகே மசிலப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் பகுதியில் கரையை கடக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. மேலும் இன்னும் மூன்று மணி நேரத்திற்கு திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்களில் கனமழை பெய்யும் எனவும் இன்று மாலை ஐந்து மணி முதல் இரவு பதினோரு மணி வரை இந்த புயலானது கரையை கடக்கும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வசந்த் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் செந்தில் பாண்டியனுடன் செய்தியாளர் மகேஷ்.
வடகிழக்கு பருவமழையொட்டி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை மாநகராட்சி சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சென்னை மாநகராட்சி சார்பில் உணவுகள் தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஐம்பத்தி நான்காயிரத்து ஐநூறு பேருக்கு இன்று காலை உணவு வழங்கப்பட்டது. இதையடுத்து சிந்தாதிரிப்பேட்டையில் சாம்பார் சாதம் தயாரிக்கப்பட்டு பத்தாயிரத்து ஐநூறு பேருக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. வங்கக்கடலில் நிலவி வரும் மோன்தா புயல் காரணமாக சென்னை எண்ணூர், காட்டுப்பள்ளி ஆகிய துறைமுகங்களில் நான்காம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. கடலூர், நாகப்பட்டினம், புதுச்சேரி, காரைக்கால், பாம்பன், தூத்துக்குடி ஆகிய ஆறு துறைமுகங்களில் நேற்று ஏற்றப்பட்ட இரண்டாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு நீடிக்கிறது. இதனிடையே சென்னை மாநகராட்சி அலுவலகத்தில் செயல்பட்டு வரும் கட்டுப்பாட்டு மையத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு மேற்கொண்டார்.